Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எமர்ஜென்சி டைமில் நம்ம எப்படி வந்து ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி மேனேஜ் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ பன்னெண்டே முக்கால் ஒரு மணி பக்கமே ஆக போகுது. இதை வந்து நான் கட் பண்ணி எடுக்கும்போது ஒரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேல் தான் வந்து இதை ஸ்டிச் பண்ணேன். இந்த ரெண்டு ப்ளவுஸும் எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆஃப் அன் ஹவர் டு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த டைமிங் தான் வந்து ஆச்சு. ஆனால் இடையில கொஞ்சம் கரண்ட்டு வேறு போனதுனால நான் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு இது ரெண்டையும் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு. கையெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தையலே தான் போடுற மாதிரி வச்சுருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஆளுது ரெண்டு ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும். இது பார்த்து கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸை ஆல்ரெடி வந்து இது பியூர் நல்லா வந்து ஒரு காட்டன் ப்ளவுஸு. ஆனால் வந்து தண்ணியில் போட்டுட்டாங்க. தண்ணியில் போட்டு எடுத்ததுனால ரொம்ப சுருக்க சுருக்கமாக ஆயிடுச்சு. அதனால் இதை ஒரு தடவை அயன் பண்ணிவிட்டு அது கஸ்டமரே வந்து தண்ணியில் போட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நான் வந்து ஒரு தடவை அயன் பண்ணி எடுத்துகிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். கை வந்து டபுள் ஃபோல்டிங் பண்ணுற மாதிரி தான் வச்சுருந்தேன். கீழே இறக்கம் வந்து ஒரு இன்ச் கேட்டிருந்தாங்க. அதனால் இறக்கம் வந்து ஒரு இன்ச்சு வச்சுக்கிறேன் நான். நம்ம வந்து பேக்கில் இடுப்பு இறக்கம் ஒரு இன்ச் வச்சோம்னா ஃப்ரண்ட்டில் பட்டி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளோ வைக்கிறோமோ அந்த ஒரு இன்ச் அளவுக்கு வந்து பட்டியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு பிட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீட்டரும் ஒரு பிட்டு வந்து எண்பது பாயிண்ட்டும் இருந்தது. அதனால் கொஞ்சம் ஜாயிண்ட் போடுற மாதிரி இருந்தது. இல்லை ரெண்டுமே ஒரு மீட்டராக இருந்தது அப்படின்னா நான் ரெண்டையுமே ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணியிருப்பேன். ஒன்று க துணி கம்மியாக இருந்தது அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் கட்டிங்க்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு ஒரு மீட்ரு பிட்டில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமே எண்பது பாயிண்ட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி துணியை வந்து கரெக்ட் பண்ணி வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஆல்ரெடி வந்து முதல்லயே சொல்லியிருக்குது கஸ்டமர்கிட்ட, நீங்கள் ஒரு மீட்ரு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும் தாராளமாக, இல்லைன்னா வந்து கொஞ்சம் துணி பத்தாமல் ஜாயிண்ட் போடுற மாதிரி பட்டிக்கெல்லாம் துணி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸு நம்ம வந்து நார்மலாக தைக்கிறதுக்கும் ஒரு கஸ்டமர் ஒருத்தவங்க கொடுத்து அது அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம வந்து தைக்கிறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம வந்து நார்மலாக தைக்கிறத விட அர்ஜென்ட்டாக தைக்கும்போது நம்மளையே அறியாமல் நம்ம வந்து ஸ்பீடாக தைச்சி முடிச்சிருவோம். ஆனால் வந்து அது ஏன் வந்து மற்ற டைமிங்கில் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த சுறுசுறுப்பு தன்மை வந்து இருக்கிறதில்ல. அதனால தான் ஒரே மலப்பாக இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, அந்த மாதிரி நம்ம வந்து தைக்கும்போது நமக்கு அந்த மாதிரி வந்து என் தைக்கிறதுக்கு அவ்வளோ வந்து ஒரு இதாக இருக்காது. இதுவே நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு இப்போ நம்ம முடிச்சே கொடுத்தாகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அது வந்து நம்மளையே அறியாமல் நம்ம வந்து வேலையை வந்து சீக்கிரமாக செய்ய ஆரம்பிச்சிருவோம். நான் எப்படி வந்து சீக்கிரமாக தைச்சி பழகினேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு என்ன நான் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து தைக்கிறதே. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு சாதா ப்ளவுஸ்னால் ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் தைக்கலாம். லைனிங் ப்ளவுஸ்னால் நான் அஞ்சாறு ப்ளவுஸ் வந்து தைப்பேன். அந்த மாதிரி வந்து எப்படி நான் பழகினேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் என்னோடய ஸ்டிச்சிங்கோட டைமிங் எவ்வளோ அப்படின்னு தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து இப்போ நம்ம நான் வீட்டில் தைக்கிறதுனால அடிக்கடி எதுக்காவது வந்து எழுந்து எழுந்து தைப்பேன். அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு தைக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை எடுத்தோம்னா அதை தைச்சி முடிச்சுட்டு தான் மிஷினை விட்டு எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறமே நம்ம வந்து அப்படி வந்து மிஷினில் உட்காந்து தைக்கும்போது ஒரு ப்ளவுஸ்க்கு நான் எவ்வளோ நேரம் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸ்க்கே நான் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அதை தைச்சி முடிக்கிற வரையும் இந்த மாதிரி டிவி பார்த்துக்கிட்டே தைக்கிறது, பா மற்றபடி வந்து வேறு ஏதாவது நம்ம வந்து யோசிச்சுட்டு கவனம் அதில் வந்து நம்மளோட கவனத்தை வச்சுட்டு தைக்கும்போது நமக்கு வந்து இன்னுமே டைமிங் வந்து அதிகமாகும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம ஸ்டிச்சிங்கில் ஃபோக்கஸ் பண்ணுறது, நம்மளும் வந்து ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் வந்து தைக்கணும். ஒரு சிலர்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் பதினஞ்சு ப்ளவுஸ் அப்படின்னா தைக்கிறத சொல்கிறத கேட்கும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எப்படி தைக்கிறாங்க, நம்மளால் ஏன் தைக்க முடியல, அந்த மாதிரி வந்து ஒரே யோசனையாகவே இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், கண்டிப்பாக வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து இல்லை நம்ம வந்து ஒரே நாளில் வந்து உட்காந்து தைச்சி முடிக்கிறது அப்படிங்கிறது அது வந்து அந்த ஒரு நாள் மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறம் நம்மளால் வந்து முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு நான் சொல்கிற மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மிஷினில் தைச்சி முடிக்கிற வரையும் மிஷினை விட்டு எந்திரிக்காதீங்க. உங்களோட ஸ்டிச்சிங் டைம் எவ்வளோ அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறமேலே உங்களோட கவனம் முழுசுமே வந்து ஒரு ப்ளவுஸை எடுத்து அதை தைச்சி முடிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறீங்களோ, ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த நாலஞ்சு ப்ளவுஸ்க்குமே வந்து காலையிலேயே கட்டிங் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைம் எப்போ வேணாலும் சரி நீங்கள் வந்து கட்டிங் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறம் கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டு திருப்பி இன்னொரு ப்ளவுஸ் தைச்சிட்டு கொக்கி கட்டி எடுத்து வைக்கிறது, கட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. கட்டிங் ஒர்க்கு அப்படின்னா கட்டிங் ஒர்க்கை ஃபுல்லாக முடிச்சிருங்க. ஸ்டிச்சிங் அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கு தேவையான நூல் மீதி எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டிச் பண்ண உட்காந்திங்கன்னா ஸ்டிச் பண்ணுறது மட்டும்தான் பார்க்கணும். இடையில எந்திரிக்கிறது, எந்திரிச்சு கட்டிங் ஒர்க் பண்ணுறது அந்த மாதிரியான எந்த வேலையுமே வந்து பண்ணாதீங்க. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேல லாஸ்ட்டாக இப்போ நாலஞ்சு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா அன்றைக்கி நைட்டே வந்து அந்த நாலஞ்சு ப்ளவுஸ்க்கும் ஒட்டுக்கா வந்து கொக்கி கட்டி எடுத்து வச்சிருங்க.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் ஒரே நாள்லேயே வந்து பண்ணி இது பண்ணிட முடியாது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நல்லாவே தெரியும். எனக்கு என்கிட்ட இருந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா நான்லாம் வந்து ஒரு ப்ளவுஸே வந்து ஒரு ப்ளவுஸ்க்கே காலையிலேருந்து மத்தியானம் பண்ணிடுவேன். இன்னொரு ப்ளவுஸ்க்கு மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரையும் ந நைட் வரையும் பண்ணிடுவேன். அந்த ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து என்னால் தைக்க முடியும். ஆனால் வந்து கொஞ்ச நாள்லேயே நான் இந்த மாதிரி பண்ண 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 ஒரு காலையில் வந்து ஒரு ஒன்பது மணி இப்போ ஒரு பத்து மணிக்காட்ட மிஷினில் தைக்க உட்கார்றேன் அப்படின்னா ஒரு பதினஞ் மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளாரையே ஒரு மூணு ப்ளவுஸாவது நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அப்போ எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளார மூணு ப்ளவுஸ் தைச்சிட்டேன் அப்படின்னா இன்னும் மத்தியானத்துலேருந்து சாயந்தரத்துக்குள்ளார இன்னும் ஒரு ரெண்டு தைச்சேன்னா கூட பரவாயில்ல, ரெண்டோ அல்லது மூணோ தைச்சேன்னா கூட வந்து ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் ஆயிரும் அப்படின்னு. நம்ம வந்து தைக்க தைக்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மிஷினில் உட்காரும்போது நம்ம வந்து உட்கார்ற டைமிங் வந்து அதே தான். ஆனால் நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் நம்ம ஸ்டிச்சிங் ஸ்பீடும் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். அதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஒரே கலர் மாதிரி தெரியுது. ஒன்று பிங்க்கு, ஒன்று ஒன்று ரெட்டு. அதனால் வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நம்ம வந்து நூலும் பார்த்திங்க அப்படின்னா கையோடு எடுத்து வச்சுக்கிட்டேன். நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். இல்லைன்னா ஏதாவதுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் எந்திரிச்சு எந்திரிச்சு போகிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஒரு தண்ணி குடிக்கிறதுனாலும் நான் பரவாயில்ல பக்கத்துலேயே தண்ணி கொண்டு வந்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம் போகிறனாலும் வந்து கொண்டு வந்து வச்சுக்குவேன். வீட்டில் தைக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு இடைஞ்சல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா கஸ் குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து வெளி ஸ்கூல் போகிற டைமில் தான் நமக்கு வந்து ஃப்ரீயாகவே இருக்கும். மற்றபடி வந்து அவங்க வந்து இப்போ வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க அவங்களையும் பார்க்கணும், அவங்களும் கொஞ்சம் ராவடி பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சுத்தமாகவே டைம் கிடைக்காது. நிறையா நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இருந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஹஸ்பண்ட் கையவே எதிர்பார்க்காம நம்ம கையிலேருந்தும் வந்து செலவுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ஒவ்வொ செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இருக் இருக் எடுக்கிற நீங்கள் வந்து பண்ணுற சின்ன சின்ன மாற்றம் எல்லாமே வந்து நாளைக்கு அது ஒரு பெரிய விஷயமா வந்து மாறும். அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறேன். எனக்கு நான் வந்து அப்படி தான் மாற்றிக்கிட்டேன். அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கஸ்டமர்ஸே இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா இது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போதே நம்மளை தேடி கஸ்டமர் வருவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது என்னமோ ஒரு காரணம். நம்ம வந்து கடுமையாக உழைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை தேடி நமக்கான வேலையும் வந்து வர ஆரம்பிக்கும்.
இதை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்காதீங்க. ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு தான். ஈஸியாக கற்றுக்கிட்டு ஈஸியாக வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஜாலியாக வந்து உங்களால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ சம்பாதிங்க. இன்றைக்கே நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரரூவா சம்பாதிக்கணும், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மாதம் ஆயிரரூபா வந்தால் கூட அதை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அந்த ஆயிரத்தை நம்ம வந்து நம்ம நம்ம எஃபர்ட் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி நம்ம அதுக்காக வந்து பண்ணும்போது அந்த முயற்சி எடுத்து பண்ணுற ஒவ்வொரு வேலையிலையுமே பார்த்திங்க அப்படின்னா மாதங்கண்டா நம்மளால் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி வந்து வீட்டிலேருந்தே வந்து சம்பாதிக்க முடியும். இன்னுமே அதிகபட்சமாக நம்ம சம்பாதிக்கிறனாலும் நம்மளோட டேலண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. அதுக்கு தேவையான மாதிரி நம்ம வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. நான் இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மணி நேரத்தில் தைச்சி முடித்தேன். ரெண்டுக்குமே பார்த்திங்க அப்படின்னா முக்கால் முக்கால் மணி நேரம் பக்கமாக ஆச்சு. அதுக்கப்புறமேலு இடையில வேறு கொஞ்சம் கரண்ட்டு போயிடுச்சு. என்னால் வந்து ஃபுல்லாக அவங்களோட வீடியோ வந்து இதை வந்து ஷேர் பண்ண முடியல, கொஞ்சம் எமர்ஜென்சியாக தைச்சதுனால. இந்த கஸ்டமர் பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஊர்லேருந்து வரும்போது ப்ளவுஸ் கொண்டு வருவாங்க. இங்கே வந்து வந்து அப்படியே தைச்சி வரப்பெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு அப்படின்னு வந்து தைச்சி வாங்கிட்டு போவாங்க. அதனால் வந்து க அவங்களுக்கு வந்து இனி ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளார இதை நான் வந்து தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. இதுதான் கடைசியாக இதோட அவுட்லுக்கு. இது கொஞ்சம் பியூர் காட்டன் அப்படிங்கிறனால லப்பர் மாதிரி வந்து இது ஆகுது. அதனால் இந்த கொக்கி பீஸ் we பீஸ்லாம் வந்து லைட்டாக வளைஞ்ச மாதிரி தெரியுது. எவ்வளோ வந்து கொக்கி பீஸ் we பீஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் எடுப்பீங்க அளவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நெக் பார்ட்டில் வந்து நம்ம எவ்வளோ வருதோ அதை தான் வந்து இது பண்ணிக்குவேன். அதை ரெண்டாக கட் பண்ணிக்குவேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் நான் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. மறுபடியும் நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள்.